முஃமின்களாக, உண்மையான இஸ்லாமியனாக வாழ வேண்டும் என்று சொன்னால், இறைவன் சொன்ன அடிப்படையில், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை ஒருவன் அமைக்கிறான் என்று சொன்னால்தான் அவன் உண்மையான முஃமின்களாக வாழ முடியும். அதே போன்று அதற்கு அடித்தளம் அவன் ஏகத்துவ கொள்கை, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஏகத்துவ கொள்கை, தூதுத்துவ கொள்கையை சரியான விதத்தில் புரிந்தவனாக அதை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தியவனாக வாழ வேண்டும். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் இறை தூதர், இறுதி தூதர் ஆவார் என்ற அந்த தூதுத்துவ கொள்கையையும் தம்முடைய வாழ்க்கையில் ஏற்றவர்களாக, அதை தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தியவர்களாக ஒருவன் வாழ்வான் என்று சொன்னால்தான் அவன் உண்மையான முஃமின்களாக வாழ முடியும். நம்ம வெறுமனே பெயர் வைத்தவர்களாக முஸ்லிம்களாக இருந்துவிட முடியாது. அப்போ நாம என்ன செய்யணும்? அல்லாஹ்வை மட்டும் தெளிவான முறையில், கலப்பற்ற முறையில் இறைவனை மட்டும் வணங்கி வழிபடக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ்வை தவிர்த்து, அல்லாஹ்வை விடுத்து, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணக்கத்திற்கு தகுதியானதாக ஆக்கிவிடக் கூடாது. அது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், அது ஒரு மனிதனாக இருந்தாலும், அது ஒரு பொருளாக இருந்தாலும், எப்படிப்பட்ட எந்த இடத்தில் இறைவனுக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்தை நாம் எந்த ஒரு பொருளுக்கோ எந்த ஒரு மகான்கோ வைத்தால் என்று சொன்னால் அது கண்டிப்பான முறையில் இணை வைத்தலாக ஆகிவிடும். நாம் இஸ்லாமியர்களாக இருந்து விட முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், ஒமை யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபக்கத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா. யார் இறைவனுக்கு இணை வைக்கிறாரோ, யார் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறாரோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை ஹராமாக்கிறான். இந்த உலகத்தில் அல்லாஹ்விற்கு இணையாக எந்த ஒரு பொருளையோ, எந்த ஒரு மனிதனையோ, எந்த ஒரு செயல்பாட்டையோ அல்லாஹ்விற்கு இணையாக ஒருவன் கருதுகிறான் என்று சொன்னால், அவன் நினைக்கிறான் என்று சொன்னால் அது இணை வைத்தலாகும். அந்த இணை வைத்தல் நாளை மறுமை நாளில் நமக்கு நரகத்தை பெற்றுத் தரும். அவனுக்கு சொர்க்கம் ஹராம் என்ற அந்த அந்தஸ்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் டிக்ளேர் பண்ணி சொல்றான். அதே போன்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் தாயத்தை தொங்க விடுகிறாரோ அவன் அல்லாஹ்விற்கு இணை வைத்து விட்டார். என்ன, அல்லாஹ்விற்கு இருக்கக்கூடிய அந்த பண்பை இந்த தாயத்திற்கு ஒருவன் தாயத்தை அணிவதன் மூலமாக, இதன் மூலமாக எனக்கு நோய் குணமாகும், இதன் மூலமாக எனக்கு என்ன செய்யும், உடம்பு சரியாகும் என்று அவன் நினைத்து அந்த தாயத்தை தொங்க விடுகிறான். அதன் மூலமாக எனக்கு எதுவும் அண்டாது என்று அவன் நினைத்து மார்க்கத்திற்கு அல்லாஹ்விற்கு இணையாக அந்த காரியத்தை செய்கிறான் என்று சொன்னால் அது அல்லாஹ்விற்கு இணை வைத்தலாகும். அந்த இணை வைத்தலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு காலும் மன்னிக்க மாட்டான்.
இன்னொரு செய்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டும் பொழுது, யார் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறாரோ அவருடைய பாவத்தை நான் மன்னிக்கவே மாட்டேன், அதற்கு கீழ் உள்ள பாவத்தை தான் நாடியோருக்கு மன்னிப்பேன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். ஆக இந்த இணை வைத்தல் என்பது அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய அநியாயம். உதாரணத்திற்கு யோசித்து பாருங்க, இறைவன் நம்மை படைத்திருக்கிறான், நமக்கு பல்வேறு விதமான அருட்கொடையை தந்திருக்கிறான், பல்வேறு விதமான உலக செய்திகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரம்மாண்டமாக நமக்கு வழங்கி இருக்கிறான். இப்படி அல்லாஹ் தந்த இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துவதை விட்டுவிட்டு அல்லாஹ்வையும் வணங்கி அல்லாஹ்வோட சேர்த்து மற்ற மகான்களையும் மற்ற மனிதர்களையும் மற்ற பொருட்களையும் நாம் வைத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு இணை வைத்தலாகும். அந்த இணை வைத்தலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு காலம் மன்னிக்க மாட்டான். அது மிகப்பெரிய ஒரு அநியாயம் என்று அல்லாஹ் பறைசாட்டுகிறான். ஆக இதையெல்லாம் நாம் உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் செயல்பட வேண்டும். இந்த உலகத்தில் எல்லா மனிதனிடத்திலும் நம்ம கேட்டு பாருங்க, இந்த உலகத்தில் நாம் நாளை இந்த உலகத்தில் ஒரு மனிதன் மையத்திற்கு பின்னாடி, ஒருவன் மரணித்ததற்கு பின்னாடி நாளை மறுமையில் எழுப்பப்படக்கூடிய அந்த நிரந்தரமான அந்த வாழ்க்கையை வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா, இந்த உலகத்தை விட நாளை மறுமைதான் நிலையான நிரந்தரமான வாழ்க்கை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கைக்கு நாம் செல்கிறோம் என்று சொன்னால் யாரிடத்திலும் கேட்டு பார்த்தாலும் நம்ம சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டுமா நரகத்திற்கு செல்ல வேண்டுமா என்று கேட்டால் அவன் என்ன சொல்வான்? சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற வார்த்தையை தான் சொல்வான். அதுதான் அவனுக்கு உகந்ததாக இருக்கும் என்று சந்தோஷம் அடைவான். ஆனால் அந்த சந்தோஷம் இருந்தால் போதுமா? அதை நம்முடைய வாழ்க்கையில் நினைத்தால் போதுமா? அந்த சொர்க்கத்திற்கான செயல்பாடுகளை செய்ய வேண்டும். நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய அந்த காரியத்தை விட்டு விலக வேண்டும். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் நாம் அல்லாவிற்கு இணையில்லாத வாழ்க்கையை நாம் அமைத்தோம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் இன்றைக்கு நாம் மார்க்கத்திற்கு முன்னான, மார்க்கத்தில் சொல்லப்படாத, மார்க்கத்தில் அங்கீகரிக்கப்படாத பல்வேறு விதமான காரியத்தை, அல்லாவிற்கு இணையான பல்வேறு காரியத்தை இன்றைக்கு மார்க்கம் என்ற பெயரால் இன்றைக்கு செய்கிறோம் அல்லவா? அதை சிந்தித்து பாருங்க. மார்க்கத்தில் ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால் அதை நாம் செய்ய வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்களா, அதை நாம் செய்ய வேண்டும். அதை விடுத்து மார்க்கத்தில் சொல்லக்கூடிய, மார்க்கத்தில் இல்லாத எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அது மார்க்கமாகாது. அப்படி செய்தால் அதனால் நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் அல்லாஹ் அங்கீகரிக்காத ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்களோ, ரசூலுல்லாஹ் சொல்லாத விஷயத்தை யார் சொல்லுகிறார்களோ, அதை ஒருவன் செய்கிறார்களோ, அது இறைவனால் ஃபஹுவரத்துன், அது ரத்து செய்யப்படும் என்பதாக ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித் தராங்க. ஆக இதையெல்லாம் உணர்ந்து வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் மார்க்கத்திற்கு முன்னாக எந்த ஒரு காரியத்தையும் செய்துவிடக் கூடாது. குறிப்பாக அல்லாஹ்விற்கு இணை வைத்தல் என்ற ஒரு காரியத்தை செய்துவிடவே கூடாது.
நாம் வாழ்க்கையில் செய்வதாக இருந்தால் அல்லாஹ் சொன்ன காரியத்தை செய்தால், ஒமை யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபக்கத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னாத், யார் அல்லாஹ்விற்கு இணை வைத்து விட்டாரோ அவருக்கு சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டார் என்று அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா? அந்த வாழ்க்கைக்கு நாம் சென்று விடக்கூடாது. நாம் எப்படி இருக்கணும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ், இறைவன் சொல்லும் போது உண்மையான நம்பிக்கை கொண்டோர், அத்தே உள்ளாக அத்தே ரசூல், அவர்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவார்கள், தூதருக்கு கட்டுப்படுவார்கள். வலா துப்திலு அஅமாலக்கும், அவர்கள் தம்முடைய செயல்பாட்டை வீணாக்கி விட மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். நம்முடைய செயல்பாட்டை எப்படி அமைக்கணும்? அல்லாஹ்வும் தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைக்கணும். அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தம்முடைய திருமறை குர்ஆன் சொல்லி காட்டும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறைவன் சொல்லும் பொழுது உண்மையான நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் இறைவனுக்கும் இறை தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களாக உங்களுடைய வாழ்க்கையை அமைத்தால் அருள் பெற்ற நபிமார்களோடு, ஓ சித்திக்கின் உண்மையாளர்களோடு, ஓ சுஹதாயி உயிர் தியாகிகளோடு, ஓ சுவாலிகின் நல்லோர்களோடு இருப்பார்கள். ஓ உலாய்க்க ஓ ஹசுன உலாய்க்க ரஃபியா, அவர்கள்தான் உங்களுக்கு உண்மையான சிறந்த நண்பர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக இப்படிப்பட்ட இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அல்லாஹ்விற்கு களப்பற்ற முறையில் நாம் இணை வைத்து விடாமல் அல்லாஹ்வை மட்டும் வணங்கி வழிபடக்கூடியவர்களாக, மார்க்கம் சொல்லக்கூடிய இறைவனை வணங்கி இறை தூதரை மட்டும் பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து இந்த உலகத்தில் மரணிக்கும் பொழுது இறை அடியானாக அல்லாஹ்வை மட்டும் வணங்கி வழிபடக்கூடியவர்களாக மரணித்து நாளை மறுமையில் சொர்க்கத்தை அடையக்கூடிய அந்த பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு.